Hello friends, Karthi கதையில நெக்ஸ்ட் அப்டேட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, அக்டோபர் ஒண்ணு நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி Mano Talks மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்ன நடக்குது அப்படிங்கறத நம்ம இப்ப பார்ப்போம். என்ன நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ இருக்காருல்ல, அவரு நம்ம ரேவதி ரேவதி கிட்ட அவரோட காதல சொல்லிட்டாரு. இதனால ரேவதிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஹீரோ சொன்ன அடுத்த செகண்ட் ரேவதி கண்முழிக்கிறாங்க. கண்முழிச்சு நேரா கார்த்திய பாக்குறாங்க. அப்ப அவரு நேரா ரேவதிய பார்த்து, இங்க பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உனக்கு குணமாகிரும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு ஹீரோ வெளியில வராரு. ஹீரோவுக்கு அப்பதான் கொஞ்சம் மனது நிம்மதியா இருக்கு. எப்படியோ ரேவதி கிட்ட நம்ம மனசுல இருக்கிறத சொல்லிட்டோம் அப்படின்ட்டு சந்தோஷமா அவரு வெளியில வராரு. அதே நேரம் மயிலு நின்னுகிட்டு இருக்க ஹீரோ நேரா மயிலு கிட்ட, அந்த மாயாவை அதிகாரிங்க பிடிச்சிட்டாங்களா இல்லையா? மயிலு சொல்றாரு, இல்ல சகல, அவங்க இன்னும் பிடிக்கிற மாதிரியே தெரியல அப்படின்ட்டு. அப்ப ஹீரோ சொல்றாரு, அவளுகளை எப்படியாவது வெளியில வர வைக்கணும், அதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணணும். மயிலு கேக்குறாரு, சொல்லுங்க சகல, என்ன பிளான் பண்ணலாம்னு சொல்லுங்க, சிறப்பா பண்ணிடலாம். ஹீரோ சொல்றாரு, சரி நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இது கேட்டதும் மயிலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொன்ன பிளானை ஏத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்றாருன்னா, நேரா ஒரு இடத்துல காத்துக்கிட்டு இருக்காரு. மயில என்ன பண்றாருன்னா, நேரா அந்த மாயாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆஹ் மாயா வந்துட்டு போன் அட்டன் பண்ண மயிலு வந்துட்டு மகேஷ் மாதிரி பேசுறாரு. மாயா, மாயா எங்க இருக்க மாயா? நான் தான் மகேஷ் பேசுறேன். நான் வந்துட்டு அந்த கார்த்திகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்து ஒரு பெரிய வயல் கிட்ட நின்னுகிட்டு இருக்கேன், நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொன்னதும் மாயா சொல்றாங்க, மகேஷ் உன்னை யாரு மகேஷ் வந்து புடிச்சிட்டு போனது? இத்தனை நாளும் அந்த கார்த்தி தான் உன்னை பிடிச்சு வச்சிருந்தானா? சொல்லு மகேஷ். மகேஷ் சொல்றாரு, ஆமா மாயா, அந்த கார்த்தி பாயதான் என்னை பிடிச்சு வச்சிருந்தான். அவன் கிட்டேருந்து எப்படியோ இப்ப தப்பிச்சு நான் ஒரு பெரிய வயல் மாதிரி இருந்துச்சு, அந்த இடத்துல வந்து நிக்கிறேன். நீ சீக்கிரம் வந்து என்னை கூட்டிட்டு போ மாயா, நம்ம அந்த ஊரை விட்டு எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நம்ம மகேஷ் சொல்ற மாதிரியே ஆஹ் மயிலு சொல்றாரு. இது எல்லாத்தையும் நம்பின மாயா சொல்றாங்க, மகேஷ் நீ அங்கேயே காத்துக்கிட்டு நான் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு ரொம்ப பதட்டமா வராங்க. இத வந்து அந்த வில்லன்கள் ரெண்டு பேரும் கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு மாயாவை தடுக்கிறாங்க. மாயா ஒரு நிமிஷம் இல்லை, எங்க போற அப்படின்னு மாயா சொல்றாங்க. என் மகேஷ் எங்க இருக்கான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, என் மகேஷ அழைச்சிட்டு வர்றதுக்காக போறேன். அப்ப வில்லன்கள் ரெண்டு பேரும் சொல்றாங்க, இங்க பாரு, நீ இந்த மாதிரி நேரத்துல தனியா போறது உனக்கு ரொம்பவே ஆபத்து. உன்னை அதிகாரிங்க எல்லாருமே வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல நீ போனீன்னா நீ சிக்கிப்ப. மாயா சொல்றாங்க, இல்ல நான் எப்படியாவது மகேஷ போய் கூட்டிட்டு வரணும், தயவு செஞ்சு என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த வில்லன் சொல்றாரு, இங்க பாரு, அப்ப நாங்களும் வரோம் அப்படின்னு சொன்னதோட மாயாவும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. காளியம்மாள் இதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, மூணு பேரும் எங்க கிளம்புறீங்க? மாயா சொல்றாங்க, மேடம் ப்ளீஸ் மேடம், என் மகேஷை நான் கண்டுபிடிச்சாச்சு, நான் போயிட்டு என் மகேஷை கூட்டிட்டு வரேன் மேடம். உடனே காளியம்மாளும் சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் மாயாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கூட்டிக்கிட்டு நேரா அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒருத்தருமே இல்ல. அப்போ மாயா சுத்தி முத்தி பார்த்துட்டு என்ன இது ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு பார்க்க, அப்போ டக்குன்னு அந்த இடத்துக்கு ஹீரோவும் மயிலும் வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததோட மூணு பேருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ மாயா நேரா நம்ம ஹீரோவை பார்த்து, என்ன ஹீரோ, இது எல்லாமே உன்னோட திட்டம் தானா? மகேஷ் இருக்கிற மாதிரி என்கிட்ட பேசிவிட்டு என்ன சிக்க வைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு நாடகம் போட்டீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு மயிலு சொல்றாரு, அப்புறம் நீ வெளியில வரமாட்டேங்கிறியல்ல, அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணோம். இது கேட்டதும் அதிர்ச்சி ஆகுறாங்க அந்த மாயா. அப்போ வில்லன் சொல்றாரு, மாயா இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிரு, அதான் உனக்கு நல்லது. மாயா சொல்றாங்க, இவங்கிட்டேது நான் தப்பிச்சு போகணும் அப்படின்னு அவசியமே இல்ல. அப்ப ஹீரோ சொல்றாரு, அதான் உனக்கு நல்லது, தப்பிச்சு போனீங்கன்னா இன்னும் நீ பயங்கரமான அடி வாங்குவ, நீ இங்கே நிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொன்னதோட மாயா கோவத்துல நின்னுகிட்டு இருக்க. அப்ப ஹீரோ டக்குன்னு மாயாவை ரெண்டு மூணு கயிறால கட்டுறாங்க. கயிறால கட்டி கொண்டாந்து மரத்துல கட்டி வைக்க, இதை பார்த்துட்டு அந்த வில்லன்கள் ரெண்டு பேருமே அதிர்ச்சியாகி ஓட ஆரம்பிக்க, ஹீரோ அந்த ரெண்டு பேரு வில்லன்களையும் பிடிச்சு மரத்துல கட்டுறாரு. மரத்துல கட்டினதோட அந்த வில்லன் சொல்றாரு, இங்க பாரு கார்த்தி, நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க. அப்ப ஹீரோ சொல்றாரு, நான் தேவையில்லாத வேலை பண்றேன்னா நீ பண்றியா? என் பொண்டாட்டிக்கு ரொம்ப ரேரான பிளட் குரூப், எப்படியாவது ரேரான பிளட் குரூப்பை தேடி என் ஒய்ஃபுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது நீ பாட்டுக்கும் மாரிய கடத்தி வச்சிருந்தியே, நீ பண்ணது மட்டும் சரியா அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த வில்லன் வந்துட்டு அதிர்ச்சியாகி நிக்கிறாரு. அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாரு, நீ எப்படிப்பட்ட கேடி பைய அப்படிங்கறது எனக்கு நல்லாவே தெரியும். நீ பாட்டுக்கும் என் ஒய்ஃபுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை கொடுக்க பார்த்த, உன்னை நான் மன்னிச்சு அப்படியே விட்டுருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ கொஞ்ச நேரத்துல அதிகாரிங்க வந்து உங்க மூணு பேரையும் புடிச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ முத்துவேல் சொல்றாரு, இங்க பாருப்பா, இப்பதான் நானே வெளியில வந்தேன், மறுபடியும் எனக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்துறாத, தயவு செஞ்சு என்னை விடுப்பா. அப்ப ஹீரோ சொல்றாரு, இங்க பாரு, தப்பு பண்ணும் பொழுது உனக்கு தோணவே இல்லையா? இந்த மாதிரி பண்றமே அதிகாரிங்க கிட்ட மாட்டுனா நமக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கறத பத்தி நீ யோசனை பண்ணலையா? இப்ப மட்டும் ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற. இங்க பாரு, உனக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் சரி, நீ ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க.
அதனால உனக்கு கண்டிப்பா கடுமையான தண்டனை உண்டு. இந்த மாயா என் பொண்டாட்டியா ஆயுதத்தால தாக்கியிருக்கா, அப்படி தெரிஞ்சும் அவகிட்டேந்து விலகி இருக்கிறத விட்டுட்டு அவளை நீங்க ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்ன நாடகம் போட்டீங்க. என் மாயா என் ஒய்ஃப் என் ஒய்ஃபுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்துருக்க, உனக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு மயில கிட்ட அதிகாரிங்களுக்கு உடனே போன் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல உடனே மயிலும் நேரா அதிகாரிங்களுக்கு போன் பண்றாங்க. அதிகாரிங்க போன் அட்டன் பண்ணி சொல்லுங்க சார். அப்ப மயிலு சொல்றாரு, எவ்வளவு நாளா தேடிக்கிட்டு இருந்தீங்க அந்த மாயாவை, இப்போ அந்த மாயா எங்க கையில கையும் களவுமா சிக்கிருக்கா, உடனே வாங்க அப்படின்னு சொன்னதோட அதிகாரிகளும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததோட மூணு பேர் கட்டி கிடக்கிறத பாத்துட்டு அதிகாரிங்க கேக்குறாங்க, என்ன சார் இது மூணு பேரை கட்டி போட்டு வச்சிருக்கீங்க? ஹீரோ சொல்றாரு, சார் இவங்க ரெண்டு பேரும் என் ஒய்ஃபுக்கு வந்துட்டு ரத்தம் கொடுக்க வந்தாங்கல்ல மாறி, அவங்கள வந்து கடத்தி வச்சிருந்தாங்க. இந்த மாயா என் ஒய்ஃப வந்துட்டு ஆயுதத்தால தாக்கியிருக்காங்க, அதனால மூணு பேரையும் புடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க சொல்றாங்க, அப்படியா சார், இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சா சார்? ஹீரோ சொல்றாரு, ஆமா புடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க நேரா மூணு பேரையும் பிடிக்க சிவனாண்டி சொல்றாரு, சார் எங்க மேல எந்த தப்புமே இல்ல சார், இவன் தேவையில்லாம எங்க மேல பொய்யான பழிய போடுறான், எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்ல, எங்களை விடுங்க சார். அப்ப முத்துவேல் சொல்றாரு, ஆமா சார், இவங்களுக்கும் எனக்கும் நிறைய பகை இருக்கு, எங்களை பழி வாங்கணும் அப்படிங்கறதுக்காக இவன் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்றான், எங்க மேல எந்த தப்பும் இல்ல சார், எங்களை விடுங்க சார் அப்படின்னு சொல்ல அப்ப ஹீரோ சொல்றாரு, சார் அதுக்கான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு, இவங்களை புடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க மூணு பேரையும் புடிச்சிட்டு போக மாயா நேரா ஹீரோவை பார்த்து, இங்க பாருடா, நான் திரும்பி வருவேன், நான் திரும்பி வந்து கண்டிப்பா உன் பொண்டாட்டிய பழி வாங்குவேன். ஹீரோ சொல்றாரு, இந்த வாட்டி உன்னால திரும்பி வரவே முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்கு மாயா சொல்றாங்க, நான் திரும்பி வருவேன்டா, நான் திரும்பி வந்து உன் குடும்பத்தையே பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்போ மயில் சொல்றாரு, போமா போமா, ஃபர்ஸ்ட் வெளியில வரியான்னு பாருமா அப்படின்ட்டு. அப்புறம் மாயாவை பிடிச்சு கொண்டு போய் வண்டியில ஏத்தி அவரையே எங்களுக்கு கண்ணு முன்னாடியே மிரட்டுறியா, நீ எப்படி வெளியில வர அப்படிங்கிறத பாக்குறோம் அப்படின்ட்டு அதிகாரிங்க மாயாவை பிடிச்சு வண்டிக்குள்ள ஏத்துறாங்க. மாயா அந்த இடத்துல இருந்து போறாங்க. அவங்க போனதும் நம்ம ஹீரோ நேரா மயில பார்த்து, எப்படியோ ரேவதிக்கு ஆபத்து கொடுத்த எல்லாரையும் அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுத்தாச்சு. மயிலு சொல்றாரு, சகல அவங்க கண்டிப்பா ஜாமீன்ல வெளியில வந்துருவாங்க சகல. அப்ப ஹீரோ சொல்றாரு, அதெல்லாம் வெளியில வர முடியாது, இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆஹ் விஷயத்த சொல்லி அவங்கள வெளியில வர முடியாதபடி பண்ணிடலாம். சரி இந்த விஷயத்த அப்ப உடனே அத்தை கிட்ட சொல்லணும் வாங்க அப்படின்னு சொன்னதோட மயிலும் சரி வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அத்தையை பாக்குறதுக்காக நேரா ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க நம்ம ஈஸ்வரி உட்கார்ந்துருக்க ஹீரோ நேரா அவங்க அத்தை கிட்ட போயிட்டு, அத்தை ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு. அப்போ சந்திராவும் வந்து நிக்கிறாங்க. என்ன அப்படி இவன் சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறான் அப்படின்ட்டு வந்து நிக்கிறாங்க. அப்போ ஈஸ்வரி கேக்குறாங்க, சொல்லுங்க மாப்பிள்ள என்ன சந்தோஷமான விஷயம்? ஹீரோ சொல்றாரு, ஆயுதத்தால தாக்குன அந்த மாயாவை அதிகாரிங்க கிட்ட பிடிச்சு கொடுத்தாச்சு, இனிமே அந்த மாயா வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. இது கேட்டதும் சந்திராவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா இது, இவன் இவ்வளவு பெரிய டெஸ்ட் கொடுத்திருக்கான் அப்படின்னு. அப்போ நம்ம ஹீரோ சொல்றாரு, அதோட அந்த மாயாவுக்கு யார் யாரு உதவி பண்ணாங்களோ அவங்களையும் அதிகாரிங்க கிட்ட பிரிச்சு கொடுத்தாச்சு. அப்போ ஈஸ்வரி கேக்குறாங்க, யாரு மாப்பிள்ள அந்த மாயாவுக்கு உதவி பண்ணது அப்படின்னு கேட்க, அப்ப ஹீரோ சொல்றாரு, வேற யார அத்த, அந்த சிவனாண்டிய முத்துவேலன் தான் அப்படின்னு. இதை கேட்டதும் ஈஸ்வரிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, அவங்க ரெண்டு பேரும் இந்த மாயாவுக்கு உதவி பண்ணாங்களா, எதுக்காக மாப்பிள்ள? அப்ப ஹீரோ சொல்றாரு, எதுக்காகவையா, இன்னுமா அத்த புரியல, உங்களை பழிவாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுங்க மாயாவை பகடைக்காயா பயன்படுத்தி இருக்காங்க. இது கேட்டதும் ஈஸ்வரி சொல்றாங்க, அவனுங்க இன்னும் திருந்தவே இல்லையா, என் பொண்ணோட லைஃப்லயே அவனுங்க விளையாண்டுருக்கானுங்க, அவனுங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு மாப்பிள்ள. அப்ப ஹீரோ சொல்றாரு, ஆமாத்த, அவனுங்களை விடவே கூடாது, அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்றாங்க, சரிங்க மாப்பிள்ள, அவங்கள பிடிச்சு அதிகாரிங்க கிட்ட ஒப்படைச்சாச்சுல்ல, எனக்கு அது போதும் மாப்பிள்ள, அந்த மாயாவுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அந்த மாயாவுக்கு உதவி பண்ண அந்த சிவனாண்டி அப்புறம் அந்த முத்துவேலுக்கும் கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இதையெல்லாம் கேட்ட சந்திராவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ, நம்ம புருஷனுக்கும் தண்டனை கிடைச்சிட்டா இப்ப நம்ம என்ன பண்றது, சரி நம்ம அத்தை கிட்ட உடனே போன் பண்ணி சொல்லுவோம் அப்படின்ட்டு வெளியில வராங்க. வெளியில வந்துட்டு நேரா அவங்க அத்தைக்கு போன் பண்றாங்க. காளியம்மாள் போன் அட்டன் பண்ணி, சொல்லு சந்திரா. அப்போ சந்திரா சொல்றாங்க, அத்தை என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த நம்ம எதிரி நம்ம என் புருஷனையும் சித்தப்பாவையும் அதிகாரிங்க கிட்ட பிரிச்சு கொடுத்துட்டாங்களாம். இது கேட்டதும் காளியம்மாளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்ற அப்படின்ட்டு. அதுக்கு சந்திரா சொல்றாங்க, ஆமாத்த, நீங்க போயிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே ஜாமீன்ல எப்படியாவது கூட்டிட்டு வாங்கத்த, நான் போனா கண்டிப்பா சந்தேகம் வரும். இதை கேட்டதும் காளியம்மாளும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு, இவ்வளவு தைரியம் இருந்தா அவன் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணியிருப்பான், நான் யாரு அப்படிங்கிறத அவனுக்கு நிரூபிக்கணும் அப்படின்ட்டு அந்த காளியம்மாள் சரியான கோவத்துல இங்கேருந்து அதிகாரிங்களை போய் பாக்குறாங்க. அதிகாரிங்க நேரா காளியம்மாளை பார்த்து, யாரு மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாருங்க, என் வீட்டு பிள்ளைங்களை என்ன தைரியம் இருந்தா நீங்க கைது பண்ணி கூட்டிட்டு வந்திருப்பீங்க, அவங்க மேல என்ன தப்பு இருக்கா அப்படின்னு நீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு காளியம்மாள் கேக்குறாங்க. அதிகாரிங்க சொல்றாங்க, என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, ஆஹ் இது மாதிரி மாயா அப்படிங்கிற ஒரு குற்றவாளிக்கு இவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் இவங்களை பிடிக்காம அப்புறம் என்ன பண்றது, நாங்க ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்கோம், ஆஹ் இவங்க வந்து இவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க, அப்ப இவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது சரிதானே? காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாருங்க, என் பிள்ளைக்கும் அவளுக்கும் எந்த வித சம்மதமும் கிடையாது, நீங்க தேவையில்லாம வந்துட்டு என் புள்ள மேல பழி போடுறீங்க, இங்க பாருங்க இந்த இருக்கு ஜாமீன், என் பிள்ளைங்களை வெளியில விடுங்க அப்படின்னு சொன்னதோட அதிகாரிங்க ஜாமீனை பார்த்ததோட வெளியில விடுறாங்க. முத்துவேலையும் சிவனாண்டியையும் பார்த்து, இங்க பாருங்க, மறுபடியும் நீங்க இந்த மாதிரி ஏதாவது குற்றம் பண்றீங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா காலம் ஃபுல்லா வெளியிலே வர முடியாதபடி உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு. இது கேட்டதும் அவங்க ரெண்டு பேருமே அதிகாரியை பார்த்து முறைக்கிறாங்க.
காளியம்மாள் சிவனாண்டிய பார்த்து, இங்க பாருப்பா, நான் போய் கொஞ்சம் மாயாட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அவரும் சரி அப்படின்னு சொல்ல, அப்ப காளியம்மாள் நேரா மாயாவை போய் பாக்குறாங்க. மாயா நேரா காளியம்மாளை பார்த்து, என்ன மேடம் இப்படி ஆகிருச்சு? காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாரு மாயா, நீ கவலைப்படாத, இன்னும் ரெண்டு நாளையில உன்னை வெளியில எடுத்துட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ கவலைப்படாத. மாயா சொல்றாங்க, ரொம்ப thanks madam. அப்போ காளியம்மாள் சொல்றாங்க, சரி நீ கவலைப்படாத, இப்போதைக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில வராங்க. அப்போ மாயா நினைக்கிறாங்க, என் டிரைவர் பயலே, எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை வாங்கி கொடுத்துட்ட, நான் வெளியில வந்ததோட கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்ட்டு மாயா கோவப்படுறாங்க. காளியம்மாள் வெளியில வந்ததும் நேரா சிவனாண்டியையும் முத்துவேலையும் பார்த்து, பாத்தியா அவன் அமைதியாவே இருந்து எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துட்டான் அப்படின்னு, அவன் இவ்வளவு சுலபமா இப்படியெல்லாம் பிளான் பண்ணுவான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு அந்த சிவனாண்டி சொல்றாரு, ஆமா சித்தி, இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு அந்த காளியம்மாள் சொல்றாங்க, சரி இருடா மவனே, அவன் ஏதாவது ஒரு வகையில தப்பு பண்ணுவான், அதை வச்சு அவனுக்கு நம்ம ஆப்பு வச்சிடலாம், சரி வாடா மவனே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனதும் அங்க என்ன நடக்குதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா சந்திரா வராங்க. சந்திரா வந்துட்டு அவங்க புருஷனை ஓடி வந்து ஹக் பண்றாங்க. அப்போ சிவனாண்டி சொல்றாரு, இங்க பாரு சந்திரா, எனக்கு எந்த வித ஆபத்தும் இல்ல, கவலைப்படாத. அப்போ சந்திரா சொல்றாங்க, அந்த படுபாவி இப்படி பண்ணிட்டானே. அதுக்கு காளியம்மாள் சொல்றாங்க, இங்க பாரு சந்திரா, அவனுக்கு கண்டிப்பா நம்ம யாரு அப்படிங்கறத நிரூபிக்கணும். அவன் அந்த வீட்டுல இருக்கிற வரைக்குமே நம்மளால அந்த ஈஸ்வரியோட குடும்பத்தை நெருங்கவே முடியாது போல. அப்போ நம்ம ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை ஃபர்ஸ்ட் அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அப்பதான் அந்த நம்ம அந்த குடும்பத்தை பழிவாங்க முடியும் அப்படின்ட்டு அந்த வில்லி சொல்றாங்க. இது கேட்டதும் நம்ம சந்திரா சொல்றாங்க, ஆமாத்த நீங்க சொல்றது சரிதான், ஃபர்ஸ்ட் அந்த வீட்டுக்குள்ள நுழை இருக்கிற அந்த நம்ம எதிரிய வீட்டை விட்டு துரத்தணும், அப்பதான் அந்த குடும்பத்துக்குள்ள நம்ம நுழைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து சுவாரஸ்யமான ஒரு கதை நடக்க போகுது. மறக்காம எபிசோட்ஸை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.